ஒரு நிமிஷம்.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சேலம் அகர வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே, இணைத் தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, துணைச் செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்களே மற்றும் இவர்களுடைய அழைப்பை ஏற்று இன்று வருகை தந்து சீரோடு சிறப்போடு விழாவை நடத்தி கொடுக்க வந்திருக்கக்கூடிய இந்த அகர வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தின் அறுபத்தாறாவது நவரத்னாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நமது சமூகத்தின் சேர்ந்த முன்னாள் தலைவர்களே, முன்னாள் செயலாளர் பொறுப்பாளர்களே, தாய்மார்களே, துணை மன்றத்தினுடைய நிர்வாக பொறுப்பாளர்களே மற்றும் எங்களுடைய இந்த இவர்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய வெளியூர் சங்கத்தினுடைய தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம், அனைத்து இந்திய வெள்ளாஞ்செட்டியார் சங்கம், திருச்செங்கோடு, ராசிபுரம் போன்ற ஊர்களிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய ஏனைய சமூக பெருமர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சற்று அமைதியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இப்போவும் இன்று நடைபெறக்கூடிய அகரம் வெள்ளாஞ்செட்டியார் சமூகத்தாருக்கு நவரத்ன திருவிழா, நவரத்ன நவரத்ன ஆண்டு திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள். அதற்கு மொத்தம் ஒன்பது திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதில் நேற்று ரெண்டு திட்டங்கள் சீரோடு சிறப்பாகவும் காலை முதல் இரவு வரை நல்ல சீரோடு சிறப்போடும் துணை மன்றத்தங்களுடைய நல்பெயர்களோடும் பெரியோர்கள் ஆசீர்வாதத்தோடும் நேற்று மா காலையிலிருந்து மாலை வரை நாலு நிகழ்ச்சிகள் சீரோடு சிறப்போடும் நடைபெற்று வெற்றியை தேடி தந்ததற்கு மிக்க நன்றி. அதே போல் இன்று நடக்கூடிய நவரத்ன விழாவில் ரெண்டு திரு ரெண்டு திட்டங்களை போக மீதி ஏழு திட்டங்கள் இருக்கின்றன. அதில் மூன்று திட்டங்களை இன்று அறிமுகப்படுத்தியுள்ளார்கள். அதற்கு அறிமுகப்படுத்தும் திட்டத்தில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பவும் நமது அகரம் வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தின் சார்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் ஆண்டு மதிப்புக்கு மரியாதைக்குரிய சேலம் ஆண்டவர் பெருந்தகை டி முத்துராம் செட்டியார் அவர்களின் அவர்கள் அப்பொழுது நான் துணை நான் செயலாளராகவும் மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய துரைசாமி செட்டியார் அவர்கள் தலைவராகவும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய பி ராமசாமி செட்டியார் கீர்த்தனா தியேட்டர் உரிமையாளர் அவர்கள் துணைத் தலைவராகவும் பொருளாளராக எஸ் ஏ மாணிக்கம் செட்டியார் அவர்களும் துணைச் செயலாளர் ஆசிரியர் கந்தசாமி இருந்த சமயத்தில் சீரோடு சிறப்புடன் இந்த சங்கத்தை சீரோடு சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கின்ற வேளையில் எங்களுடைய நிர்வாகத்தை பாராட்டி எங்களுடைய நிர்வாகத்தை பாராட்டி மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஆண்டு.
Salem அகரம் வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தின் அறுபத்து ஆறாம் ஆண்டு நவரத்ன விழா ஜூலை ஐந்து, ஆறு, ஏழு வெள்ளி, சனி மற்றும் ஞாயிறு மூன்று நாட்கள் சேலம் அகர மகாலில் வெகு.
அதே போல் இந்த நடுநிலை பள்ளிக்கு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஏற்கனவே இருக்கிறது. இருந்தாலும் நமது சமூக மக்களிடம் நன்கொடையாக பெற்று பற்று பற்றாத குறைக்கெல்லாம் சேர்ந்து படிக்க வைப்பதற்கு உதவியாக இருக்க வேண்டும் என்ற நல்ல காரணத்துடன் மதிப்பு மரியாதைக்குரிய மாமார் ஆர் ஏ கே கந்தசாமி செட்டியார் செல்லம்மாள் அவருடைய சார்பாகவும் ஒரு நல்லாசையுடனும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஆர் ஏ கே நடராஜன் செட்டியார் ஹேமலதா அவர்கள் குடும்பத்தார் சார்பாக நன்கொடை ரூபாய் அஞ்சு லட்சத்தி ரூபாய் பற்ற அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் நன்கொடை அளித்து அதற்கும் நமக்கு வரக்கூடிய வருவாயை கொண்டு இந்த நடுநிலை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு வழங்க வேண்டும் கேட்டுக்கொண்டது மேலே செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவருக்கு நன்றி. இந்த இதே போல் மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஆரிய கந்தசாமி செட்டியார் செல்லம்மாளுடைய குமாரர் ஆரிய கே நடராஜன் ஹேமலதா குடும்பத்தார் வைர விழாவின் போது நமது தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய லோகநாத் செட்டியார் அவர்கள் சமயத்தில் சமயம் இந்த நாம் முன்னால் இந்த ஸ்டாண்டிங் அதாவது பொன்விழா மண்டபம் கீழே அமைந்திருக்கக்கூடிய சமையலறை எடுத்துவிட்டு ஆஃபீஸ் ரூம் கட்டி மேல்மாடி கட்டி வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பேரில் அவர் அந்த காலத்திலேயே ஆயிரம் கே நடராஜன் அவர்கள் குடும்பத்தார் அவர்கள் நன்கொடையினர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய லோகநாதன் செட்டியார் அவர்கள் தலைவராக இருந்த சமயத்தில் கேட்டுக்கொண்டதன் பேரில் அதுக்கும் பெரிவாரியாக நன்கொடை அளித்து இந்த கட்டடத்தை உருவப்படுத்தியிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் மதிப்புக்கு மரியாதைக்குரிய மகுடஞ்சாவடி சிவநாத் செட்டி சிவராம செட்டியார் அவர்களை பற்றி பேச வேண்டும். அவர் பெரும் பெரிய மில் அதிபர். மகுடஞ்சாவடி ரைஸ் மில் நடத்தி பெரும் படித்த பெரும் நிதியை திரட்டி பெரும்பாலான வியாபாரத்தை நடத்தி கொண்டு வந்த சமயத்தில் இந்த நடத்தி கொண்டிருந்தார். அவருடைய சார்பாக அவருடைய குமாரர் அவர்கள் மதிப்புக்கு மரியாதைக்குரிய சிவராம் செட்டியார் பாலாமா பாலமாமணி அவர்கள் குமாரர்கள் சரவணன் அவர்களும் அவர் குமாரர்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் இந்த மேல்நிலை பள்ளிக்கு ஒரு நல்ல நன்கொடை அளித்து அதை ஊக்கி கொண்டு நன்றி கொடுத்து ரூபாய் அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். அவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மேல்நிலை படிக்கும் மாணவ மாணவிகளால் நல்லபடியாக படித்து வளர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிதியை அளித்த மூன்று நபர்களுக்கும் மறுமுறை நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மாமார் அவர்களுக்கு நன்றி. சொல்லியாச்சு, போயிட்டாங்க போயிட்டாங்க.